ஒரு மேயர் 200 கோடி ஆட்டை போடுறாங்க அப்படின்னா, மேயருடைய கணவர் வந்து ஆட்டை போடுறாரு அப்படின்னா அமைச்சருடைய துணை இல்லாமல் இது நடக்குமா? திருமாவளவன் மாதிரி முட்டாள பார்த்துருக்கவே முடியாதுங்க. இவன் போய் ரோட்ல ஒருத்தன் இடிச்சுட்டு அதுக்கு ஆர்எஸ்எஸும் பிஜேபி காரணம் என்ன அர்த்தம்? அண்ணாமலை பேசுறாரு, அண்ணாமலை வந்து தவறா பேசுறாரு. அட முட்டா பையில நீ போய் இடிச்சுட்டு அவ இறங்கி அதே இடத்துல சாரி கேட்டிருந்தீ. இவருடைய வேலை என்ன தெரியுங்களா? அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கணும், அறிவாலய வாசல்ல பிச்சை எடுக்கணும். முதல் அக்யூஸ்ட் அந்த வழக்குல முதல் அக்யூஸ்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா திருமாவளவன் தான். இன்னைக்கு கரூர்ல பாத்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் போகும்போது முப்பெரும் விழால அவ்வளோ காலிச்சார். அதனாலதான் அவங்களுக்கு பயம். ஏன்னா அடுத்த வாரமே அவங்க மீட்டிங் போடும்போது உதயநிதி அவர்கள் வந்துட்டு போன கூட்டமும் இந்த கூட்டமும் அதிகமாக இருந்துட்டா திமுகவுக்கு பிரச்சனை. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி 140 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் வர முடியுமா? எல்லா செட்டிங்கு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவை சார்ந்த விபின் பாஸ்கர் அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எல்லாருக்குமே வந்து ஒரு சின்ன கேள்வி இருந்துட்டு இருந்தது. மதுரையில ஒரு விவகாரம் நடந்தது, வரி விதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இதுல வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். அந்த கேஸ் என்னாச்சு அப்படின்னோம். ஆனா இன்னைக்கு அந்த மேயர் அவர்கள் வந்து இந்திராணி ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அந்த 200 கோடி என்னாச்சு? அவருடைய கணவர் வந்து இப்ப ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. அடுத்த மேயர் வந்து வருவதற்கான வேலைகள் எல்லாமே திமுக செஞ்சுட்டு இருக்கு. இந்த கேஸ் எந்த நிலையில போய் முடியும்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த கேஸை வந்து மூடுறதுக்கு உண்டான வேலையை தான் திமுக அரசாங்கம் பண்றாங்க. இப்போ வந்து நீங்கள் உண்மையாலுமே வந்து அவருடைய கணவரை அரெஸ்ட் பண்ணும் போதே இந்த அம்மாவை அரெஸ்ட் பண்ணியிருக்கணும்.
கண்டிப்பா.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மா கையெழுத்து போடாமல் எதுவுமே நடந்திருக்காதாங்க. கண்டிப்பாக இந்த அம்மாவுடைய கையெழுத்து தான் போட்டிருப்பாங்க. இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் வந்து பெண்கள் மேயராக இருந்தாலும் பெண்கள் பிரதிநிதிகளாக இருந்தாலும் அவருடைய கணவர் தான் வந்து ஆட்சி அதிகாரத்தை பார்த்துக்கிறாங்க. அவங்களாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் வந்து கையெழுத்து போடக்கூடிய ஒரு எந்திரமாக தான் இருக்கிறாங்க. அவங்க நீட்ட இடத்துல கையெழுத்து போடுவாங்க. இதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது. மேயராக இருந்தாலும் அதுதான். திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த இடத்துல வந்து ஆண்கள் தான் வந்து முன்னாடி நிற்பாங்க. பிஜேபி மாற வந்து பெண்களை வந்து உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவாங்களான்னா கொண்டு போக மாட்டாங்க. இப்போ நம்ம பாருங்க, திரௌபதி முர்மு அவர்களே இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கோம். இவனுங்கெல்லாம் என்ன பண்ணுவானுங்க, முன்னாடி பெண்களை வச்சுக்கிட்டு பின்னாடி வேலை வைப்பானுங்க. அந்த அதிகாரத்தை பெண்களுக்கு தர மாட்டாங்க. இப்போ 200 கோடி அந்த இடத்துல வந்து முறைகேடு நடந்திருக்குது அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த அம்மாவுடைய துணை இல்லாமல் இது நடந்திருக்காது.
நிச்சயம்.
அப்போ அவருடைய கணவர் அரெஸ்ட் பண்ணும்போது இந்திராணி அவர்களையும் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். ஏன் பண்ணலை?
கண்டிப்பா.
அதாவது திமுக அரசுக்கு கெட்ட பேர் வந்துடும். அது கூட இப்ப ஏன் ராஜினாமா பண்ணணும்?
கண்டிப்பா அந்த கேள்வி
ஏன் ஆமாம், இப்போ ஏன் பண்ணணும்னா தேர்தல் வரப்போகுது, புரியுதுங்களா? இன்னொன்று, இந்த வழக்கினுடைய விசாரணை கண்டிப்பாக இந்த அம்மாவும் கூட இப்போ ஆஜராக வேண்டிய சூழ்நிலை உருவாகும், புரியுதுங்களா? அந்த அம்மா போய் ஆஜரானா, மேயருங்கிற ஒரு போஸ்டோட போய் ஆஜரானா திமுக அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பேர். அதனால இப்போ வந்து ராஜினாமா பண்ண வச்சிருக்காங்க. பண்ண வச்சுக்கிட்டு இந்த வழக்கை எதிர்கொள்வாங்க. இதை வந்து எவ்வளோ சீக்கிரம் மூட முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் மூட முயற்சி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லை, அந்த இடத்துல இப்போ மேயருக்கு உண்டான திமுகலேயே நிறைய போட்டிகள் இருக்குது. அதனால கம்யூனிஸ்டுக்கே அதுக்கு இருக்கக்கூடிய துணைத் தலைவர் அவர்களையே வந்து பொறுப்பு மேயராக அறிவிச்சிடலாமான்னு கூட திமுக அரசாங்கம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு திமுக அரசாங்கம் மக்களை ஏமாற்றக்கூடிய வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்க.
இப்போ அமைச்சர் மூர்த்தி அண்ட் தியாகராஜன் இவங்களுக்கு சம்பந்தப்பட்டவர்களை வந்து மேயர் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலசலப்புகள் வந்து அந்த இதுல போயிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியாயிருக்கு.
மதுரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கிறது யார்? பிடிஆர் தியாகராஜனா அல்ல வந்து அமைச்சர் மூர்த்தி அவர்களா? இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் அங்கே சண்டை. அதுதான் ஏற்கனவே வந்து முன்னாடி இருந்து அந்த பிரச்சனை போயிட்டே இருக்குது. அதனால ஒன்று பிடிஆருடைய ஆதரவாளர்கள் வரணும், இல்லை மூர்த்தியுடைய ஆதரவாளர். யார் அங்கே வந்து அவங்களுடைய கை வந்து அப்பர் கையாக இருக்குது அப்படிங்கிறத அவங்க பார்க்குறாங்க. இப்போ இந்த விஷயத்துல கூட இந்த அம்மா மாட்டுறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி யார் யார் மாட்ட போறாங்க, அமைச்சர் எந்த அமைச்சர் மாட்ட போறாரு, அவங்களுக்கு எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கு? ஏன்னா ஒரு மேயர் 200 கோடி ஆட்டை போடுறாங்க அப்படின்னா, மேயருடைய கணவர் வந்து ஆட்டை போடுறாரு அப்படின்னா அமைச்சருடைய துணை இல்லாமல் இது நடக்குமா? இல்லை முதல் குடும்பத்துடைய துணை இல்லாமல் இது நடக்குமா? ஏன்னா 200 கோடி இங்கே ஒரு ரூபா திருடுனாலே கண்டுபிடிச்சிடலாம் திமுக காரன்.
கண்டிப்பா.
அப்போ எனக்கு அதில் எவ்வளோ பங்கு கொடுத்தீன்னு கேட்பாங்க. அப்போ 200 கோடி அடிக்கும்போது கண்டிப்பாக அவங்க
அப்படின்னா இது 200 கோடி இல்ல, இது வந்து அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும். அதிக கணக்கில் காமிச்சிருக்கிறது இப்போ 200 கோடி அந்த விசாரணையில் தெரிய வந்திருக்கு.
இந்த டாஸ்மார்க் வழக்கு மாதிரி.
ஆமாம், டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 1000 கோடி 2000 கோடின்னு சொல்கிறாங்க. குறைஞ்சது 1.5 லட்சம் 2 லட்சம் கோடி வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி தான் இங்கே 200 கோடி கணக்கில் காமிச்சிருக்காங்க, விசாரணையில் தெரிய வருது. ஆனால் குறைஞ்சது ஒரு 500லேருந்து 600 கோடிக்கு மேலே தான் இருக்கும். இப்போ இந்த என்னுடைய தொகையெல்லாம் யார்கிட்ட போயிருக்கும்? மேயருடைய கணவர் மட்டுமே எடுத்துகிட்டு போயிருப்பாரா? கிடையாது. அமைச்சர் தொடர்பு இருக்கும், அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா முதல் குடும்பத்துடைய தொடர்பு இருக்கும். இது இவங்களுக்கெல்லாம் தெரியாமல் அவர் பண்ணவே முடியாது. இப்போ கூட வந்து இந்த 3-4 மாசமா வந்து அவர் சிறையில் இருக்கும்போது இந்த அம்மா மேயராக இருக்க முடியுதுன்னா அப்போ எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருப்பாங்க பாருங்க.
கண்டிப்பா.
அதனால வந்து இதில் பெரிய அளவுக்கு திமுகவுக்கு பின்னடைவு இருக்கும். இந்த தேர்தல் வந்து வரக்கூடிய தேர்தலில் இது மிகப்பெரிய அளவில் மதுரை மக்கள்கிட்ட பிரதிபலிக்கும். மதுரையை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கோட்டைன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக இந்த தடவை அங்கே வந்து ஒரு சீட்டு கூட வாங்க முடியாது திமுக. ஏன்னா அந்த அளவுக்கு திமுகவோட பேர் கெட்டு நாரி கிடக்குது.
சரி, இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த கேஸ், அதாவது விசிகவினர் பண்ணக்கூடிய அட்டகாசங்களை அட்ராசிட்டியில வந்து நம்ம வந்து ஏன் ராஜீவ் காந்தி மேல வந்து வழக்கு 3 வழக்குகள் போட்டிருக்காங்க. அந்த தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் மேல மட்டும் ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டதாக இன்னைக்கு ஒரு தகவல் வெளியாயிருக்கு. ஆனா இப்ப வரைக்குமே வந்து வழக்கு பதிய பண்ணல, எஃப்ஐஆரே போடலன்னு சொல்லிட்டு நேத்து வரைக்குமே போராட்டங்களை வந்து வழக்கறிஞர்கள் மேற்கொண்டுட்டு இருந்தாங்க. இது என்ன கண் துடைப்பு நாடகமா? நேற்று இரவு வரைக்கும் ஒரு செயல் செய்யாம இன்னைக்கு அதை கேஸ் போட்டிருக்கிறதாக ஒரு தகவல் வந்திருக்கு. இது உண்மையா?
அதாவது இப்போ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருமாவளவன் அவர்கள் வந்து விபத்து நடந்ததுக்கப்புறம் அடுத்த நாள் ஒரு வீடியோ போடுறாரு. ஏன் வண்டி இடிக்கவே இல்லை, அவரை வந்து எங்களை பார்த்து முறைச்சார், அவர் வேகமாக போனார், ஸ்பீடு பிரேக்கு வந்து வந்தது, அங்கே வந்து மெதுவாக, அதாவது அவர் வந்து மெதுவாக போய்கிட்டு இருந்தார் அந்த ரோட்டில், அதனால் எங்கள் வண்டி பின்னாடி போச்சு, நின்று அடித்து ஹார்ன் அடிச்சோன்னே அவர் வந்து எங்கள் டிரைவர் பார்த்து முறைச்சார், நான் இருக்கிறேன் தலைவர் இருக்கிறான்னு தெரிஞ்சு வந்து மிரட்டினார், உருட்டினார் அப்படின்னு நிறையா பேசியிருந்தார்.
ஆமா,
ஆக்சுவலி அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ரோடு. அது சின்ன, ஆமாம், ஸ்பீடு பிரேக் இருக்குது.
ஆமா, அந்த இடத்துல ஸ்பீட் பிரேக் இருந்தது.
ஸ்பீடு பிரேக் இருக்கிற ஒரு அறிவுள்ளவன் ஸ்பீடு பிரேக் இருக்கிற இடத்துல வேகமாக போவானா? அவர் மெதுவாக தான் போகிறார். நம்ம பாலிமர் டிவியில் மற்ற சேனல்லாம் ஒளிபரப்பும் போது பார்த்துருப்போம். இப்போ பாலிமர் டிவியே மிரட்டுறானுங்க போனாங்க.
ம்
பாலிமர் டிவிலலாம் எல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து அவர் ராஜீவ்காந்தி அந்த வழக்கறிஞருடைய அந்த வண்டி மேலே ஏறி இறங்கும்போது ஸ்பீடு பிரேக் மேலே ஏறி இறங்குது, திருமாவளவனுடைய வண்டி மேலே ஏறி இறங்கும் போதே மோதுது. மோதுனோடனே தான் அவர் திரும்பி பார்க்குறாரு, யாரா இடிக்குது அப்படின்னு பார்க்குறாரு. ஏன்னா வண்டி இடித்தா நம்ம திரும்பி பார்ப்போம்ல யாருன்னு, அந்த மாதிரி அவர் திரும்பி பார்க்குறாரு.
கண்டிப்பா.
ஒரு கார்னு ஏன்பா மெதுவாக வர்றது இல்லையான்னு கூட கேட்டிருக்கலாம், இல்லை கோபத்தில் கூட பேசிருக்கலாம். வண்டி இடிச்சிட்டார்ல, கோபத்தில் கூட பேசியிருக்கலாம். வண்டியை நிறுத்திட்டு அவர் உள்ளே இருந்து என்ன மாதிரி சைகை காமிச்சாருன்னு தெரியல. ஏன்னா இவனுக்குலாம் அடங்குமுறை அத்துமுறை கோஷ்டியாச்சே, அதனால உள்ள இருந்துட்டு, ஏன்னா பக்கத்தில் யாரும் உட்காந்துட்டுக்கிறா, பெரிய ஒரு தலைவராச்சே, அப்படி இருக்கும்போது அப்புறம் இவனுக்கு அந்த டிரைவருக்கும் அந்த வீரம் வந்திருக்கும்ல, பேசியிருப்பான், தூய தமிழில் ஏதாவது பேசியிருப்பான். உடனே அவர் இறங்கி வந்து கேட்க வர்றார். வரும்போது அவர் தெளிவாக சொல்றார், நான் வரும்போது திருமாவளவன் இருக்கிறத பார்த்துட்டு நான் திரும்பிட்டேன். அவர் பார்க்குறோம் அந்த வீடியோல திரும்பிட்டார். பின்னாடி இருக்கக்கூடிய ஆளுகளை தப தபான்னு ஒடியாந்து அடிடான்னு அது சொல்றாரு அவர், ராஜீவ்காந்தி சொல்றாரு, அடிடான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னை அடிச்சானுங்க. யார் அடிடான்னு சொன்னது? திருமாவளவன் அடிடான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் என்னை அடிச்சானுங்க. அப்போ ஒரு தலைவர் இருக்கிறான்னா தலைவனுடைய வேலை என்ன? தொண்டர்கள் வந்து வன்முறையில் இறங்குனா தடுக்கிறதா தலைவனோட வேலை. தொண்டர்களை வன்முறைக்கு தூண்டுறவன் பேர் தலைவனான்னு கேட்கிறேன் நான்.
இல்ல இந்த விவகாரம்
இது ரவுடி கும்பலுடைய வேலை இல்லையா? அது திருமாவளவன் அவர்கள் அந்த இடத்துல நடந்தது ரவுடி கும்பல் நடத்துற மாதிரியே நடத்தியிருக்கார்.
கண்டிப்பா சார். இல்ல இந்த சம்பவத்துல அவர் பேசின அந்த 3 வீடியோ காணொலி காட்சிகளுமே பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர் மோதலைன்னு சொன்னாரு. அப்புறம் எங்க காரு மோதி அவர் வந்து எங்களை முறைச்சாரு, முறைச்சதுக்கு தான் அந்த அடின்னு சொன்னாரு. அப்புறம் நாங்க சாதியை பார்த்து நாங்க அடிக்கலன்னு சொன்னாரு. சும்மா 4 தட்டு தட்டுனாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்க மேல தவறு இல்லைன்னு சொன்னாங்க. இப்ப இந்த பிரச்சனைகளுக்கு வந்து RSSும் பிஜேபி தான் காரணம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாரு. ஆனா இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்துறாங்க, வழக்கே எஃப்ஐஆரே போடல.
அதாவது திருமாவளவன் மாதிரி முட்டாள பார்த்துருக்கவே முடியாதுங்க. இவன் போய் ரோட்ல ஒருத்தன் இடிச்சுட்டு அதுக்கு RSSும் பிஜேபி காரணம்னா என்ன அர்த்தம்?
இப்ப இந்த கேஸ்ல இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டாச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு வழக்கு பதிவு பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு இது பண்ணியிருக்காங்க.
அப்ப எந்த
பாதிக்கப்பட்டவர் மேல 3 வழக்குகள், அடித்தவர்கள் மேல வந்து 2 வழக்கு, அதாவது 2 பேர் மேல 2 வழக்கு போட்டிருக்காங்க.
அதாவது அவரை குண்டாசில் அடைக்கிறதுக்கு உண்டான அனைத்து முயற்சிகளும் பண்றாங்க. பாவம் ஒரு அப்பாவி, அவரு கோர்ட்டு முடிஞ்சு வெளியில வரலாம், இல்லை கோர்ட்டுக்குள்ள போகலான்னு போயிட்டு இருக்கலாம். சாதாரண ஒரு மனிதனுக்கு அந்த இடத்துல நடந்ததை நம்ம பார்த்துருக்கோம். அதாவது திருமாவளவன் மாதிரி ஒரு ஒரு கொலை மிரட்டல் விடுக்கக்கூடிய நபர்கள், அதாவது திருமாவளவனே வந்து ஒரு கொள்ளக்கூட்ட தலைவன் மாதிரி செயல்பட்டு ஒரு சாதாரண மனிதனை அடித்ததை நம்ம நேராக வீடியோவில் பார்த்துருக்குறோம்.
கண்டிப்பா.
இவரை மாதிரி ஆள்கட்டில் அதிகாரம் வந்தால் எந்த அளவுக்கு தமிழ்நாடு இருக்கும் பார்த்துக்கோங்க, யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. இந்த மாதிரி ஆள்கட்டில் இன்னும் அதிகாரம் வந்தால் என்ன ஆகும்?
இப்ப
அப்போ ஈஸியாக வந்து இங்கே கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் அசால்ட்டாக நடக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க. அவரே ஒரு மீட்டிங்கில் சொல்கிறாரு, விசிகால இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகுதி என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் மேலே 10-15 FIR இருக்கும்.
செங்கல்பட்டுல கூட இது சிறைக்கு சென்றவர்களுக்கு அவார்டு கொடு.
அதான் எல்லாமே பண்ணுவார் அவர். ஏன்னா அவர் கட்சியில் இருக்கணும்னா அது அடிப்படை தகுதி, அடிப்படை தகுதி.
அந்த தகுதி.
நீங்கள் ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களை அந்த அந்த அதாவது அவங்க விளிம்பு நிலையிலிருந்து மேலே கொண்டு வந்த தலைவர். இவர் என்ன பண்றாரு, அந்த மக்களை வந்து நீங்களா ஜெயிலுக்கு போகணும், 15 கேஸ் வாங்கணும், 20 கேஸ் வாங்கணும், அப்பதான்டா நீ விசிகாக்கார, அப்பதான் நீ வந்து ஒரு பெரிய ஒரு தலைவராக உருவாக முடியும்னு பேசுறாரு. அதாவது அந்த மக்களை வந்து விளிம்பு நிலையிலிருந்து மேலே கொண்டு வரது இவருடைய எண்ணம் இல்லை. அவங்களெல்லாம் கொலை குற்றவாளிகளா, கொள்ளையடிக்கிறவங்களா, அவங்கள திருடர்களா மாத்துறதா இவருடைய வேலை. இல்லைன்னா இவருடைய மீட்டிங்லேயே சொல்லுவார், ஏய் கம்பியெல்லாம் தூக்கிட்டு போயிடாதீங்கடா, போன மீட்டிங்லேயே திருடிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாரா இல்லையா தொண்டர்களை பார்த்து.
ஆமா.
அப்ப எந்த அளவுக்கு இவர் வந்து அந்த மக்களை பார்க்கறாருன்னு பாருங்க. அவங்களையெல்லாம் இன்னும் அந்த கொலை செய்யறவனா கொள்ளையடிக்கிறவனா மாத்தணும் தான் நினைக்கிறாரு தவிர அந்த விளிம்பு நிலையிலிருந்து மேலே கொண்டு வரணும்னு நினைக்கவே இல்லை. இந்த விஷயத்துல கூட அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை வந்து ஒரு எழுதி விட்டாரு, அண்ணாமலை பேசுறாரு, அண்ணாமலை வந்து தவறா பேசுறாரு, அட முட்டா பையில நீ போய் இடிச்சுட்டு அவ இறங்கி அதே இடத்துல சாரி கேட்டிருந்தீங்கன்னா,
ஆனா விசிகவினர் செருப்பால் அடிப்பேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து பேசி காணொலி வெளியிடுறாரு. அப்படி இருக்கும் பொழுது ஒரு தலைவராக அது வந்து ஒரு முன்னாள் மாநில தலைவரை இப்படி பேசுறது தவறு அப்படின்னு அவர் கண்டிச்சிருக்கலாம் இல்லையா?
அதாவதுங்க பைத்தியக்கார முட்டாளு, அரசியலுக்கே லாய்க்கற்ற நபர் தான் திருமாவளவன், புரியுதுங்களா? திருமாவளவன் சொல்லும் போதே அதை சொல்றார். அண்ணாமலை வந்து இந்த மாதிரி அவர் பேசுறாரு, பேசுறங்காட்டிக்கு தான் இந்த இதை வந்து பெரிய பிரச்சனையாக்க முயற்சி பண்றார். இடிச்சது நீ, இடிச்சோன்னே இறங்கி வந்து மன்னிப்பு கேட்டிருந்தீங்கன்னா நீ மனுஷன். அவரை வந்து ஒரு 10 பேர் சேர்ந்து அடிக்க வச்சுக்கிட்டு, அது பார் கவுன்சிலுக்கு உள்ள பூந்து அடிக்க வச்சு நீ அராஜகம் பண்ணிட்டு அதை தட்டி கேட்க மாட்டாங்களா? தட்டி கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அண்ணாமலை மாதிரி ஒரு ஆள் இருந்த தானே நீ வந்து பதில் சொல்ல வேண்டியதா இருக்குது. இப்போ இல்லைன்னா என்ன பண்ணிருப்பேன், அவனை கொன்றுப்பேன் நீ.
இப்ப இந்த வழக்கு பதியப்பட்ட
இல்லைன்னா என்ன பண்ணிருப்பாங்க, அந்த ராஜீவ்காந்திகர் நபரை அடுத்த நாளே கொன்றுப்பானுங்க.
நிச்சயமா இது பேசு பொருள் ஆகலைன்னா.
புரியுதுங்களா? ஆமா, ஏன்டா எங்க தலைவர் வரும்போது வண்டியை நீ ஓரம் போட மாட்டியா, அந்த வண்டி எப்படி இழுத்து வீசினாங்கன்னு பார்த்துருப்போம் நம்ம வீடியோல.
ஆமா.
அண்ணாமலை மாதிரி ஒரு ஆளுமை இல்லைன்னா தமிழ்நாட்டுல அப்படிப்பட்ட நபர்களை வந்து சாதாரண மக்களை ஒரு தலைவரை, அதாவது இவர்களே சொல்லிக்கிறாங்க தலைவன் திருமாவளவனை, திருமாவளவன் மாதிரி ஆட்கள் வந்து வண்டி இடிச்சுட்டு ஏன்பா இடிக்கிறீன்னு ஒரு அப்பாவி கேட்டால் அந்த ஆளை அடிச்சு கொள்ற அளவுக்கு கலவரத்தில் இறங்குற அளவுக்கு இன்னைக்கு விசிகாரனுக்கு தைரியம் இருக்குது. அப்போ அதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
அதுவும் ஒரு மாநில தலைவரையே செருப்பால் அடிப்பேன்னு சொல்றாங்க.
அது திமிரு. அவங்களுக்குலாம் வந்து அண்ணாமலை மாற ஆட்களை பேச அருகதையே கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியில் பாலியல் வன்முறை நடக்கும்போது தன்னைத்தானே சாட்டையில் அடிச்சுக்கிட்டு இந்த தவறு இந்த அதிகாரத்தில் இல்லையே, இந்த பெண்ணை ஒரு ஒரு நியாயம் கிடைக்க முடியாம போயிருச்சே அப்படின்னு சாட்டையில் அடிச்சுக்கிட்டவர் அண்ணாமலை. இவங்களாம் வாயை மூடிட்டு இருந்தாங்க. எங்க வேற எங்கா நடந்தா, மணிப்பூர்ல நடந்தா, ராஜஸ்தான் நடந்தா, உத்தரப்பிரதேசம் நடந்தா எல்லாரும் கொடி பிடிச்சிருப்பானுங்க. ஆனா நம்ம சகோதரிக்கு நடந்ததுன்னு ஒரு துளி கூட வெக்கம் இல்லாம, மானம் இல்லாம, சூடு சொரணை இல்லாம இருந்து வாயை மூடிக்கிட்டு இருந்தானுங்க. வேங்கைவயல் பிரச்சனை அண்ணாமலை தான் பேசினார். வேங்கைவயல் பிரச்சனை இந்த இவ்வளவு தூரத்துக்கு ஒரு வெளிச்சம் வர காரணம் என்ன? அந்த மக்களுக்காக துணை நின்னது யாரு? அண்ணாமலை. இல்லைன்னா இது இவ்வளவு தூரம் வெளிச்சத்துக்கு வந்திருக்குமா? இல்லைன்னா எல்லாத்தையும் நேரம் மூடி மூடி இருப்பானுங்க.
கண்டிப்பா.
வேங்கை வயல்ல இவங்க யாருக்காக நிக்கிறேன்னு சொன்னாலும் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதே இவர் குடிச்சிருந்தா சும்மா இருந்திருப்பாரா? இவர் குடிக்கக்கூடிய தண்ணியில மலம் கலந்த தண்ணி கொடுத்திருந்தா, இல்ல முதலமைச்சர் அவர்கள் குடிக்கக்கூடிய தண்ணியில மலம் கலந்த தண்ணி இருந்திருந்தா நேரம் சும்மா விட்டுருப்பானுங்களா?
நிச்சயமா.
அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள், விளிம்பு நிலைக்கு கீழே இருக்கிற மக்கள், எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன அப்படின்னு தானே இவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
இப்ப கேஸ் போட்டிருக்குன்னு சொன்னது கூட வந்து இந்த பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை மூடி மறைக்கிறதுக்காக கூட இருக்கலாமா? அப்படி எடுத்துக்கலாமா?
எங்க அவர் மேல குண்டாஸ் ஆக்ட் போடுறதுக்கே முயற்சி பண்றாங்க.
இல்ல அவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க, இல்ல விசிகா மேலயும் வந்து வழக்கு போட்டிருக்கிறதாக ஒரு தகவல் இருக்கு.
யாரு? ராஜீவ் காந்தி மேல. விசிகா அவர் மிக தெளிவா சொல்லிக்கிறாரு.
ஏன்னா நேற்று இரவு வரைக்கும்
அவர் பாருங்க, மிக தெளிவா சொல்லிக்கிறார். இது கேஸ் போடுறதா இருந்தா திருமாவளவன் மேலதான் போடணும். எஃப்ஐஆர் முதல் அக்யூஸ்டே வந்து திருமாவளவன் தான். இறங்கி நின்று, அப்பா தெரியாம இடிச்சிருச்சுப்பா, வேண்டாம் ஜன்னலை இறக்கி தெரியாம இடிச்சிருச்சுப்பா, பார்த்து போங்க. இவரை பார்த்துருந்தாலே அவன் எதுவுமே சொல்ல வேண்டாங்கன்னு. அதாவது எதிரியா இருந்தா கூட, நாங்களா இருந்தா கூட, பிஜேபி காரனா இருந்தா கூட திருமாவளவன் வந்து கண்ணாடி இறக்கி இருந்தாருன்னா அப்பா அப்படின்னு சொன்னா நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாங்க, பரவாயில்லைங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சாதாரண மனிதன் இன்னொரு மனுஷன் இடிச்சிட்டா சாரின்னு சொன்னாலே பரவாயில்ல பரவாயில்ல சார் போங்க சார்ன்னு இருப்பான். சரிங்களா? ஆனால் அதை விட்டுட்டு அடிடான்னு சொன்னா, அதாவது இவர் போய் இடிச்சிட்டு அடிடான்னு சொன்னா என்ன அர்த்தம்? அப்போ இந்த இடத்துல இவர் என்ன, இவர் இந்த ஒரு எம்பியா இருக்கும்போது இது நடக்குது. நாளைக்கு இவர் ஒரு மினிஸ்டராவோ, தமிழ்நாட்டுடைய ஒரு மினிஸ்டராவோ, துணை முதல்வராவோ இல்லை முதல்வராவோ வந்தால் தமிழக மக்களுடைய நிலைமை என்ன? அதுதான் இங்கே ஒரு கேள்விக்குறியா இருக்குது. கள்ளக்குறிச்சியில் 65 பேர் சாகுறாங்க. இவர் என்ன பண்றாரு? அங்கே போய் போராட்டம் பண்றாரா? மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாரு. ஏண்டா காய்ச்சறவன் அரசாங்கம், காய்ச்சறவன் யாரு? திமுக காரன்.
அவங்க கூட்டணியில இருக்கு.
ஆமா, அதை தடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறது யாரு? திமுக அரசாங்கம். ரெண்டுமே பண்ணல. ஆனா இவங்க அங்க போய் என்ன பண்றாங்க? அதை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணல. திமுக அரசாங்கத்தை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணல. திமுக இருந்தே ரெண்டு பேர்த்த கூட்டிட்டு போய், அமைச்சர்கள் கூட்டிட்டு போய் மத்திய அரசாங்கம் தான் இதுக்கு தடை பண்ணணும்னு ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அதாவது ஒரு மாநாடு நடத்துறானுங்க, மது ஒழிப்பு மாநாடுன்னு. இது எவ்வளவு ஒரு வேடிக்கை பாருங்க. இவருடைய வேலை என்ன தெரியுங்களா? அந்த மக்களுடைய ஓட்டை வாங்கணும், அறிவாலய வாசல்ல பிச்சை எடுக்கணும். எவ்வளவு காசு கிடைக்குதோ அந்த காசை வாங்கிட்டு போய் ஜாலியா இருக்கணும். அதிகாரத்துக்கு வரணும், பணத்தை சம்பாதிக்கணும், திருப்பி அதிகாரத்துக்கு வரணும். இதை தவிர அந்த மக்களை விளிம்பு நிலையிலிருந்து மேலே கொண்டு வர ஒரு துளியோட எண்ணம் கூட இவருக்கு கிடையாது. முதல் அக்யூஸ்ட் அந்த வழக்குல முதல் அக்யூஸ்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா திருமாவளவன் தான்.
இந்த கரூர் விவகாரத்துல வந்து அவங்க 50,000 ரூபாய் நிவாரணம் கொடுத்ததாக சொன்னாங்க. அப்புறம் அந்த செக் எல்லாமே வந்து பவுன்ஸ் ஆகாது, வச்சிருங்க, கண்டிப்பா வந்து அதுல பணம் வந்து போடப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
உண்மையாலுமே மக்களுக்கான நிவாரணம் கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக தர மாட்டாங்க. அது ஒரு ஏமாற்று வேலை. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் 1 லட்ச ரூபா தருவோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஒரு அந்த கல்யாண மண்டபத்தை எடுத்து அதுக்கு உண்டான செலவே எங்களுக்கு வந்து 41 பேரில் 50,000 ரூபாய் ஒரு ஆளுக்கு செலவாயிருச்சு. அதாவது குறைஞ்சபட்சம் 20 லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணிட்டோம். திருப்பி வந்து எங்கள்கிட்ட இவ்வளோ தான் இருக்குன்னு 50,000 ரூபாய் செக் கொடுத்துட்டு இன்றைக்கி வந்து எல்லா மாவட்ட தலைவர்கிட்டும் கேட்டிருக்காங்க, ஆளுக்கு எங்களுக்கு ஒரு காசு கொடுங்க, இந்த பணத்தை நம்ம செட்டில் பண்ணணும்னு இருக்காங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு தர மாட்டாங்க. ஏன்னா 2 மாதத்தில் எலெக்ஷன் வந்துடும், வாய்ப்பே இல்லை. அதாவது இதெல்லாம் வந்து திமுகவை மிஞ்சிய நாடக கோஷ்டி இது. அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னா செட்டிங் போட்டு பண்ணுவானுங்க. இவனுக்கு வந்து அது நடத்திட்டு அப்புறம் செட்டிங் போடுறானுங்க, புரியுங்களா? விளம்பரம் பண்ணிட்டானுங்க, 1 லட்சம் கொடுக்குறேன்னு எல்லாத்துட்டையும் விளம்பரம் பண்ணிட்டு அங்கே கொடுத்தது என்னமோ 50,000. இப்போ அந்த காசும் அந்த அக்கௌண்ட்டில் பணம் இல்லாமல் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலை.
இப்ப கரூர் விவகாரத்துல சிபிஐக்கு மாற்றப்பட்டு இன்னைக்கான இந்த எஸ்ஐடியை வந்து சந்திச்சிருக்காங்க சிபிஐ. இப்ப இந்த வழக்குல இப்ப பெண்கள் பாதுகாப்பு மற்றும் உண்மை அறியும் குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு வந்து அரசுக்கு ஆதரவாக, அதாவது விஜய் லேட்டா வந்திருக்கிறாரு, மக்கள் அதிகமாக அங்க கூடணும், கூடப்பட்டு என்னுடைய பலம் வந்து எதிர்கட்சிகளுக்கு ஆளும் கட்சிக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து அவர் லேட்டா வேணும்னே வந்துதான் இந்த பிரச்சனையை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு இந்த உண்மை அறியும் குழு வந்து இன்னைக்கு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. சார், இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது திமுகவோட அடுத்த சொம்பது உண்மை அறியும் குழு, வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் 3 மணிலேருந்து 10 மணி கொடுத்துட்டீங்க, அவர் எப்படி லேட்டாக வருவார்? அவர் வந்தது 7 மணிக்குன்னு வச்சுக்கோங்க, எப்படி லேட்டாக வருவார்?
சட்டப்பேரவையிலையும் முதல்வர் அதுதான் சொல்லியிருக்காரு.
3லேருந்து 10 மணி வரைக்கும் பர்மிஷன் கொடுத்தது யாருங்க? இதே அரசாங்கம் தானே.
ஆமா.
அப்புறம் எப்படி லேட்டாக வருவீங்க? 10 மணிக்கு மேலே வந்தாரா இல்லை 3 மணிக்கு முன்னாடி வந்தாரா? இந்த இடைப்பட்ட கேப்பில் தானே வர்றாரு அவர். அப்புறம் அதை எப்படி லேட்டுமீங்க?
ம்.
இன்னொன்று, எல்லா தலைவர்களும் தான் போகும்போது கூட்டம் இருக்கணும்னு தான் நினைப்பான். திமுக கார மாதிரி காலிச்சேர் இருக்கணும்னு நினைப்பானா? ஸ்டாலின் அவர்கள் போகும்போது காலிச்சேர் கிடக்குது, உதயநிதி அவர்கள் போகும்போது கரூருக்கு காலிச்சேர் கிடக்குது அப்படின்னு நினைப்பாங்களா? அப்புறம் எல்லா தலைவர்களும் அங்கே போகும்போது, மக்களுக்காக நிற்கக்கூடிய எல்லா தலைவர்களும் அங்கே போகும்போது கூட்டமாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதைத்தான் விரும்புவாங்க. மக்கள் வந்து நிறைய வரணும், அப்பதான் ஒரு மாற்றத்துக்கு உண்டான அறிகுறி இருக்கான்னு பார்ப்பாங்க.
ம். கண்டிப்பா.
அப்படித்தானே பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு நாங்கள் போகும்போது காலிச்சேர் இருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சு போய் பேசுவாங்களா திமுக கார மாதிரி? இப்போ இன்னைக்கு திமுகவோட மேடைகளாக அப்படித்தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் ஸ்டேஜ்னு போட்டால் அங்கே ஒரு 10 பேரை தவிர மீதி எல்லாமே காலிச்சேரை தான் கிடக்குது. ஏன்னா அந்த 10 பேரும் மேடையில் உட்கார ஆளாக இருக்கிறான், மீதி எல்லாம் காலிச்சேராக இருக்குது. இன்னைக்கு கரூரில் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் போகும்போது முப்பெரும் விழால அவ்வளோ காலிச்சேர். அதனால தான் அவங்களுக்கு பயம். ஏன்னா அடுத்த வாரமே அவங்க மீட்டிங் போடும்போது உதயநிதி அவர்கள் வந்துட்டு போன கூட்டமும் இந்த கூட்டமும் அதிகமாக இருந்துட்டா திமுகவுக்கு பிரச்சனை அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. அது மக்கள், பொதுமக்களுடைய உயிர்னு கூட பார்க்காம அந்த இடத்த கொடுத்து 41 உயிர்களை காவு வாங்கியிருக்கு இந்த அரசாங்கம். அதுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசாங்கம் தான் பொறுப்பேற்றுக்கணும். அதை சொல்லணும் அந்த உண்மையை கண்டறியும் குழு. ஏன்டா நீங்க வந்து காவா திறந்திருக்கிற இடத்துல ஏன்டா பர்மிஷன் கொடுத்தீன்னு கேட்டிருக்கணும். சொன்னாங்களா அமைச்சர்? அதாவது உதயநிதி இது முதலமைச்சர் அவர்கள் சட்டப்பேரவையில் சொல்றாரு 606 போலீஸ்காரர்கள் இருந்தாங்கன்னு.
ஆமா.
டிஜிபி சொல்றாரு 500 பேர்னு.
ம்.
இன்னொருத்தர் சொல்றாங்க 150 பேர் இருந்தாங்க, 300 பேர் வெளியில இருந்தாங்கிறாங்க. இதுல எது உண்மை? இந்த உண்மை கண்டறியும் குழு இதை சொல்லியிருக்காங்களா?
கண்டிப்பா.
இல்ல
இதை முதல்வர் சொன்னது உண்மையா, டிஜிபி சொன்னது உண்மையா, அங்க இருக்கக்கூடிய போலீஸ் சொன்னது உண்மையான்னு சொல்ல முடியுமா அவங்களால? அந்த இடத்துல 10,000 பேத்துக்கு மேல வருவாங்கன்னு டிஜிபி சொல்றாரு. நாங்க எதிர்பார்த்தது 20,000 பேர். அப்ப அந்த உண்மையும் கண்டறியும் குழு கேட்க வேண்டியதானே, 20,000 பேர் வர வேண்டிய இடத்துக்கு ஏன்டா துணூடு சந்தை கொடுத்தீன்னு கேட்டிருக்காங்களா?
சார், இப்போ சட்டசபையில வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டே கேட்டிருந்தாங்க. இப்போ சாதாரண அரசியல்வாதிகள் கிடையாது, அவரு ஒரு நடிகரையும் தாண்டி, அரசியல்வாதியும் தாண்டி ஒரு நடிகர். அவர் வந்து ஒரு இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய நடிகர், ஒரு சூப்பர் ஸ்டார் கேட்டகரியில இருக்கக்கூடியவர். அவருக்கு நீங்க எப்படி இந்த மாதிரியான வந்து 10,000 பேர் தான் வருவாங்க, இவ்வளவுதான் வருவாங்க, நீங்க எப்படி நிர்ணயிக்க முடியும்னு கேட்டாங்க. சட்டசபையில வந்து எதிர்கட்சிகள் வச்ச வாதங்களுக்கு சரியான வந்து பதிலை வந்து தமிழக முதல்வர் இப்ப வரைக்குமே கொடுக்கல. சிபிஐ கேட்கும் பொழுது அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே அழிச்சுதானே ஆகணும் அதிகாரிகள்.
கண்டிப்பா கொடுத்து தான் ஆகணும். கண்டிப்பா இதுல வந்து திமுக அரசாங்கம் மாட்டத்தான் போகுது.
ஏன்னா இது கோர்ட் டைரக்டா இருக்கும் பொழுது கண்டிப்பா இதுக்கான விவரங்கள் எல்லாமே சொல்லணும்ல.
எங்க உச்சநீதிமன்றம் மிக தெளிவா சொல்லிட்டாங்க. உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணை கண்டிப்பா கொடுத்தே தீர்வண்டாங்க.
ஏன்னா எல்லாமே சட்டசபையில தலைகீழா நடந்திருக்கு. கேள்வி கேட்காம முதல்ல பதில் எழுதிட்டு கேள்வி
ஆமா, நான் அவர் தான் சொல்றாரு, நான் வந்து சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க கேள்வி கேளுங்க, அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேங்கிறார். விளக்கத்தை நான் சொல்லிடுறேங்கிறார்.
சபாநாயகரும் அதுக்கு வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காரு.
அம்மா, சபாநாயகர் யாருங்க? திமுகவுடைய மிகப்பெரிய சொம்பு. 200 ரூபா ஊபிஎஸ்க்கு அப்பாட்டாக்கிறவர், சரிங்களா? அவர் தான் அந்த 200 ரூபா ஊபிஎஸ்க்குடைய முதல் தலைவரே அவர் தான். அவர் தான் அங்கே ஜிங்சாங் அடிக்கிறதுல முதல். அவர் அடிச்சதுக்கப்புறம் தான் மீதி இருக்கிற எல்லாரும் அடிக்கணும். ஸ்டாலின் அவர்களே என்ன சொல்றாரு, நான் சொல்வதை சபாநாயகர் உங்களுக்காக வாய்ப்பு தருவார் இவரே பேசுகிறார். சபாநாயகருக்காக இவர் ஸ்டாலின் அவர்களே பேசுகிறார். அதுக்கும் அவர் தலையாடி உட்காந்துக்கிறார். சார், இது என்னோட வேலை, பர்மிஷன் கொடுக்கறதாவது என்னோட வேலை, அதுக்காக என்னை விடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். அதையும் சொல்லல. இப்போ நீங்க பாருங்க, சுப்ரீம் கோர்ட் மிக தெளிவாக சொல்லிருச்சு, இதுக்கு வந்து சிபிஐ விசாரணை கண்டிப்பாக கொடுக்கணும். ரெண்டாவது வந்து இதை வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கண்காணிக்கணும். 2 IPS அதிகாரிகள் தமிழ்நாட்டை சேராத கேடர்கள் அங்கே வேலை பார்ப்பாங்க. இது எல்லாரும் ஒரு விசாரணை குழு. இந்த விசாரணை குழு மாதமாச்சுன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ஓய்வு பெற்ற அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதியிடம் விசாரணை சமர்ப்பிக்கணும், அறிக்கையை சமர்ப்பிக்கணும்னு இருக்காங்க. அதை விட மிக முக்கியமான கேள்வி, 41 பேர்களை எப்படி விடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, அங்கே எவ்வளோ டேபிள் இருந்தது அப்படின்னு கேட்டதுக்கு முதல்வர் அவர்கள் சட்டசபையில் சொன்னது, அங்கே 5 டேபிள் இருந்தது, 5 போடப்பட்டிருந்தது, அதனால 25 பேர் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
5 போடப்பட்டதுன்னு சொன்னாங்க. அப்புறம் 15 சொல்றாங்க.
ஆனால் வெளியில் என்ன சொல்கிறாங்க, அங்கே 3 தான் போட்டிருந்தாங்க, இல்லை 2 தான் போட்டிருந்தாங்கிறாங்க.
அப்புறம் 15 போட்டிருந்ததா சொல்றாங்க.
அதுதான் சௌரியத்துக்கு ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வெடியறக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அந்த உடல்களை எரிக்க வேண்டிய அவசியம் என்ன? இவங்க ஏன் எரிக்கணும்? நீங்க அந்த மக்கள் வந்து போராடுறாங்க, எதுக்காக? நாங்கள் பாடி வாங்க மாட்டோன்னு போராடுறாங்க, சரிங்களா? இது எதனால நடந்ததுன்னு கண்டுபிடிங்கன்னு போராடுறானுங்க. ஆனால் இவனுங்க என்ன பண்றானுங்க, இவங்க சொல்லக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்க, மக்கள் வந்து எங்களுக்கு சீக்கிரம் கொடுங்க சீக்கிரம் கொடுங்கன்னு கேட்டாங்க. சார், சீக்கிரம் கொடுங்கன்னு மக்கள் கேட்டாங்கன்னா நீங்கள் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியது என்ன? சார், உண்மையை கண்டுபிடிக்கணும், அவங்க எப்படி இறந்தாங்கன்னு, யார் கழுத்து நெரிச்சு கொன்னா, யார் கத்தியால் அறுத்து கொன்னா, யார் கத்தியில குத்தி கொன்னாங்க, எத்தனை பேர் கத்தியில குத்தி செத்தாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்கணும். உண்மையான அரசாங்கம் வந்தால் அதானே பண்ணியிருக்கோம். அதை விட்டு போட்டு வெடியறக்குள்ள சார், மத்தியானம் நைட்டு வந்து மிட் நைட் 2 மணிக்கு 35 பேர் இறந்துட்டாங்க. அந்த டைம் வரைக்கும் வந்துட்டு இருக்குது தகவல். விடியர் 4 மணிக்குள்ள எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்றீங்க, 7 மணிக்குள்ள எல்லாத்தையும் எரிச்சிடுறீங்க. எப்படி நடக்குது இதெல்லாம்? அரசாங்கம் இவ்வளவு வேகமா எப்படி செயல்பட்டதுன்னு கேட்கிறேன் நான்.
அந்த அளவுக்கு மக்கள் மேல அக்கறைன்னு சொல்லியிருக்காரு தமிழ்.
அக்கறையெல்லாம் கிடையாது, அதெல்லாம் வந்துங்க ஒரு கண்துடிப்பு. இவங்க இல்லைன்னா வந்து ஆஸ்கர் நாயகன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி 140 கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்தில் வர முடியுமா? எல்லா செட்டிங்கு உடனே வந்து செந்தில் பாலாஜி அறக்கட்டளை வாட்டர் பாட்டில் விநியோகம் பண்றானுங்க. இது ஆம்புலன்ஸ்ல வந்து ஸ்டிக்கர் ஒட்டி வருது. வழக்கறிஞர் இது மருத்துவ பிரிவு திமுக கரூர் மாவட்டம்னு வருது.
இப்ப இன்னைக்கு சிபிஐ களத்துல இறங்கிட்டாங்க.
இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு?
இன்னைக்கு அதுக்கு அடுத்தடுத்து தகவல்கள் வெளியாகும்.
கண்டிப்பா வரும். ஏங்க நீங்க ஒருத்தர் இறந்துருக்காங்க, மனசாட்சியோட சொல்லுங்க, ஒருத்தர் இறந்துருக்காங்க, அங்க 41 உயிர்கள் வந்து ஊசலாடிட்டு இருக்குது. 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து அரசு ஆஸ்பத்திரியில பிரைவேட்ல எல்லா இடத்துலையும் சேர்த்துறதுக்கு எல்லாரும் அந்த இடத்துல நடக்குது. எவனா போய் உட்காந்துட்டு ஃப்ளக்ஸ் ரெடி பண்ணுவானா? மருத்துவர் அணி திமுக கரூர் மாவட்டம் ஃப்ளக்ஸ் ரெடி பண்ணிட்டு போவாங்க, மனசாட்சி இருக்கான்னு கேட்குறேன் நான். ஆனால் அதை ஒட்டி வந்தது அந்த ஆம்புலன்ஸில்.
இல்ல, 41 பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்ல வந்து போஸ்டர், கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டிட்டாங்க.
இன்னும் எல்லாம் அதுதான் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சுதான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் திட்டமிட்ட பிளான். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், அந்த வேலுச்சாமிபுரம் இருக்கு இல்லையா, அந்த அதுக்கு பக்கத்துலேயே 10க்கு மேற்பட்ட ஆஸ்பத்திரி இருக்கு பின்னாடியே.
ஆமா,
எல்லாமே ஒரு மீறி போனால் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கு சுற்றி சுற்றி.
கண்டிப்பா 800 கிலோமீட்டருக்குள்ளேயே 10 ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு ஆற்றை கடந்து அந்த பக்கம் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை கொண்டு போக வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மணி நேரத்துக்கு மேலே வண்டி ஓட்டியிருக்காங்க.
கண்டிப்பா. ம்.
அப்படி போக வேண்டிய அவசியம் என்னன்னு கேட்குறேன் நான். பக்கத்துலேயே இருக்குது, பின்னாடியே 10க்கு மேற்பட்ட பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அவ்வளோ இருக்குது. நீங்கள் பிரைவேட் ஹாஸ்பிட்டல் சேர்த்துணுன்னு சொன்னீங்களே, அவங்களும் இங்கேயே சேர்த்திருக்க வேண்டியதானே, ஏன் அவ்வளோ தூரம் கொண்டு போகணும்? இது எல்லாமே வந்து திமுகவுடைய திட்டமிட்ட செயல் மாதிரி தான் தெரியுது. மக்கள் அதைத்தான் சொல்கிறாங்க. இந்த சிபிஐ விசாரணை இன்னைக்கு ஆரம்பிச்சாச்சு. இது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. வரக்கூடிய தேர்தலில் பாருங்க, நீங்க திமுக கரூர் மாவட்டத்தில் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் டெபாசிட் இழப்பாங்க. இது கரூர் சம்பவம் வந்து அவங்களுக்கு கரும்புள்ளி.